ஒலிம்பிக் ஆடவர் ஹாக்கி போட்டியில் இந்திய அணி அரையிறுதிக்கு முன்னேறி இருக்கக்கூடிய தகவலை நாம் பார்த்து வருகிறோம். காலிறுதிப் போட்டியில் பெனால்டி ஷூட் அவுட் முறையில் இங்கிலாந்து அணியை 4-2 என்ற கணக்கில் வீழ்த்தி இந்தியா அசத்தல் சாதனையை புரிந்திருக்கிறது. ஒலிம்பிக் ஹாக்கியில் அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்ட இந்திய ஆடவர் அணி தற்போது அரையிறுதிக்கு முன்னேறியிருக்கிறது. இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எம் செய்தியாளர் முத்துக்குமார். வணக்கம் முத்துக்குமார். ஒலிம்பிக் ஹாக்கியில் அரையிறுதிக்கு இந்திய ஆடவர் அணி தகுதி பெற்றிருக்கு. இது பற்றின கூடுதல் தரவுகள் என்ன, விரிவாக பதிவிடலாம்.
வணக்கம். ஒலிம்பிக் ஹாக்கி போட்டியில், அதாவது பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்திய அணி அரையிறுதிக்கு என்பது முன்னேறிக்கிறது. அதாவது தற்பொழுது இங்கிலாந்து அணியை வீழ்த்தி இந்திய அணி அரையிறுதிக்கு முன்னேறி இருக்கிறது. கடந்த டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியிலும் காலிறுதிப் போட்டியில் இங்கிலாந்து வீழ்த்தி அரையிறுதிக்கு முன்னேறிய இந்திய அணி தற்பொழுது இந்த முறையும் இங்கிலாந்து அணியையே வீழ்த்தி அரையிறுதிக்கு முன்னேறி இருப்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். அதாவது பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி கடந்த மாதம் 26ஆம் தேதி துவங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில இந்திய அணி பெரிதும் எதிர்பார்க்கப்படக்கூடிய ஹாக்கி போட்டியில் தங்கம் வெல்லுமா என்ற எதிர்பார்ப்பு என்பது ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இந்த நிலையில் முதற்கட்டமாக லீக் போட்டிகள் என்று முடிவடைந்தது. இந்திய அணி லீக் ஆட்டத்தில் பி பிரிவில் இடம்பெற்று 6 அணிகள் இடம்பெற்றது. அதில் இந்திய அணி புள்ளிப்பட்டியலில் 2ஆம் இடம் பிடித்து காலிறுதிப் போட்டிக்கு முன்னேறியிருந்தது. இந்த நிலையில் இன்று காலிறுதிப் போட்டி என்பது இன்று மதியம் சரியாக 1:30 மணிக்கு துவங்கியது. இதில் இரண்டு அணிகளுமே அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார்கள். இந்தியாவை பொறுத்தவரைக்குமே முதல் பாதியில் ஒரு கோலை அடித்தது. இதனைத் தொடர்ந்து இங்கிலாந்து அணி இரண்டாவது பாதியில் ஒரு கோல் அடிக்க, மூன்றாவது மற்றும் நான்காவது பாதியில் இரண்டு அணிகளுமே கோல் அடிக்காததால் ஆட்ட நேர முடிவில் இரு அணிகளும் தலா ஒரு கோல்கள் அடித்து போட்டி சமனில் முடிந்தது. இதனை அடுத்து இரு அணிகளுக்கும் தலா 5 வாய்ப்புகள் என்பது, அதாவது ஷூட் அவுட் வாய்ப்பு என்பது வழங்கப்பட்டது. அந்த ஷூட் அவுட் வாய்ப்பில் இந்திய அணி 4-2 என்ற கோல் அடித்து வெற்றி பெற்றது. இதன் மூலம் இந்திய அணி காலிறுதி போட்டியில் வெற்றி பெற்று அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறி இருக்கிறது. ஏற்கனவே கடந்த டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியிலும் இங்கிலாந்தை இந்திய அணி காலிறுதிப் போட்டியில் தோற்கடித்திருந்தது. இந்த நிலையில் மீண்டும் தோற்கடித்து இது அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறி இருக்கிறது. ஒலிம்பிக் போட்டியை பொறுத்த வரைக்குமே இந்தியா பெற்ற பதக்கங்களில் ஹாக்கிக்கு அதிக பங்கு வகிக்கக்கூடிய சூழ்நிலை. இதுவரை 8 தங்கம் மொத்தம் 8 தங்கம் உட்பட மொத்தம் 12 பதக்கங்களை ஹாக்கி அணி தான் கைப்பற்றி கொடுத்திருக்கிறது. இந்த நிலையில் 44 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் தங்கப்பதக்கத்தை வெல்லுமா ஹாக்கி அணி என்ற எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் தற்பொழுது அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறி இருப்பது பெரும் உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்பட்டிருக்கிறது. நிச்சயமாக பதக்கம் வெல்வார்கள் என ரசிகர்கள் எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறார்கள்.
ஒலிம்பிக் ஹாக்கி போட்டியில் அரையிறுதியில் இந்திய ஆடவர் அணி இடம்பெற்றிருக்கிறது என்ற தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி முத்துக்குமார்.